வணக்கம். 9 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராசர். அந்த காமராசர் வந்து 1967 சட்டமன்ற தேர்தலில் தோத்து போறார். தோத்து போன பெருந்தலைவர் காமராசர் வீட்டுக்கு போய் தொண்டர்கள்லாம் குமுறி குமுறி அழுறாங்க. காமராசர் வந்து புன்முறுவல் பூத்த வண்ணம் சிரித்து கொண்டே வெளில வர்றாரு. ஐயா, இவ்வளவு மக்களுக்காக பண்ணீங்களே, உங்களை போய் தோக்கடிச்சிட்டாங்களே இந்த மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் அழுகுறாங்க. அப்ப காமராசர் சொல்றாரு, நாடறியப்பட்ட என்ன ஒரு சாதாரண பொடி பையன் சீனிவாசன் தோக்கடிக்க முடியும்னா இதுதான் ஜனநாயகம்னே அப்படின்னு சொல்லி தன் தோல்வியை ஜனநாயகத்தின் வெற்றி அப்படின்னு வர்ணிச்சார். யாரு? பெருந்தலைவர் காமராசர். தேர்தல் களத்துல யார் வேணாலும் தோற்கலாம், யார் வேணாலும் தோற்கலாம், ஆனா ஜனநாயகம் தோற்றக்கூடாது. ஆனா இங்க தேர்தல் களங்கள்ல முதன்மையாக தோற்பது ஜனநாயகம் மட்டும்தான். ஏன்னா இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல வந்து ஈரோடு கிழக்கோட இடைத்தேர்தல் நிறைவு பெற்றிருக்கு. இந்த தேர்தல் களத்துல ஈரோடு கிழக்கை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. கடந்த முறை கடந்த ஆண்டு நடக்கிறப்ப என்ன மாதிரி அதிகார முறைகேடுகள், அத்துமீறல்கள், ஜனநாயக படுகொலையில் அரங்கேற்றப்பட்டுச்சுங்கிறது நாட்டுக்கே தெரியும். இலைமறை காயா வந்து வைட்டமின் பா பாய்ந்தது அப்படின்னு அச்சு ஊடகங்கள் எழுதும். ஆனா கடந்த முறை வந்து எது தேர்தல் களத்துல தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, பரப்புரையா பணமா அப்படின்னு வெளிப்படையா தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து விவாதம் நடத்துற அளவுக்கு போயிடுச்சு. கடந்த ஆண்டு வந்து சுயமரியாதைன்னு பேசிய இந்த திராவிட இயக்கங்கள் தலைக்கு விலை பேசி ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல மக்களை அடைச்சி வச்சு அப்படிலாம் வாக்கை பறிச்சாங்க. இன்னைக்கு வாக்குக்கு வந்து காசு கொடுப்பதை இலகுவா மாத்திட்டாங்க. அன்னைக்கு அறிஞர் அண்ணா சொன்னாரு, என்னை தோக்கடிக்க 7 மடை தாண்டி போய் வெங்கடாசலபதியை கூட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு காசு கொடுக்கலாமா, தங்கத்தை தவிட்டு கொடுக்கலாமா அப்படின்னு தான் கேட்டார். ஆனா இன்னைக்கு வந்து வாக்கு காசு கொடுப்பதை வந்து அது கைதேர்ந்த வித்தையாக திமுக செய்து கொண்டிருக்கிறது. ஈரோடு கிழக்க பொறுத்த வரைக்கும் அந்த 10 நாள் களத்துல இருந்து பார்த்ததுலன்னு சொல்றேன், எங்கேயுமே திமுக வந்து பரப்புரை செய்யலைங்க. அதாவது இவங்க நான்காண்டுகள் ஆட்சி, நான்காண்டுகள் ஆட்சி அப்படின்னா குறைந்தபட்சம் ஆட்சியும் சாதனையும் சொல்லுவாங்கல்ல, அதை சொல்லி கூட ஒரு பரப்புரை கூட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு தெருமுனை கூட்டமோ ஒரு வாகன பரப்புரையோ எதுவுமே செய்யலை. திமுகவோ திமுகவோட பேச்சாளர்களோ இல்ல திமுகவோட கூட்டணி கட்சியோ யாரும் வந்து அந்த கூட்டங்கள்ல பங்கேற்று பேசல. ஏன்னா பிரதான எதிர்கட்சின்னு சொல்லப்படக்கூடிய அதிமுக புறக்கணிச்சிட்டதால, பாஜக புறக்கணிச்சிட்டதால, களம் நாம் தமிழர் கட்சியா திமுகவான்னு வந்துட்டதால இப்ப வந்து அவங்க பரப்புரையில பேசணும்னா யாரை சாடி பேசணும்? நாம் தமிழர் கட்சியை சாடி பேசணும். அப்ப நாம் தமிழர் கட்சியை சாடி பேசினா நாம் தமிழர் கட்சிக்கு பயன் வந்துருக்கிறதுனால அங்க யாரும் வரல. அமைச்சர் பெருமக்கள் ஒரு 4 அமைச்சர் வந்தாங்க. செஞ்ச வேலை எல்லாமே வாக்கு காசு கொடுப்பது, டோக்கன் கொடுப்பது, காளை மாடு டோக்கன், வாத்து டோக்கன் போன்றவற்றை கொடுப்பது, இதுதான் வேலை செஞ்சாங்க. மற்றபடி ஜனநாயகபூர்வமான வேலைகளை செய்யலை. இது வெளிப்படையா அரங்கேற்றம் செய்யப்பட்டுச்சு. இப்ப இன்னைக்கு காலையிலேருந்து ஈரோடு கிழக்குல வந்து வாக்குப்பதிவு நடக்குது. இந்த வாக்குப்பதிவு என்ன பண்றாங்கன்னா, இப்ப அதிமுக வந்து போட்டி போடல, பாஜக போட்டி போடல. அப்ப அதிமுகவை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்கள் வந்து அங்க வாக்ககத்துல இல்லை. அப்ப அங்க இருந்தது ஒண்ணு திமுகவோட முகவர்கள், அப்புறம் சுயேட்சைங்கிற பேர்ல திமுகவோட முகவர் தான் அங்கேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோட முகவர்கள். இந்த நாம் தமிழர் கட்சியோட முகவர்கள் இருக்காங்கல்ல, இவங்க பெரும்பாலும் இளைஞர்கள் தான். அவங்க எல்லாரையும் அச்சுறுத்துவது, அவங்க வந்து அதுக்கு அடிப்படையில் அப்படின்னா அவங்க குடும்பத்தாருக்கு வந்து சொல்றது, உன் பையன் வந்து தேவையில்லாம வேலை பார்க்கறான், அவன் வந்து அங்க ஏஜெண்டா பூத் ஏஜெண்டா உட்கார்ந்தான்னா அப்ப நாளை பின்ன பிரச்சனை வந்தா கேட்கக்கூடாது பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தார் மூலமாக அச்சுறுத்தல் விடுத்து மிரட்டல் விடுத்து யாரும் அங்க உட்காரக்கூடாது, பூத் ஏஜெண்டா உட்காரக்கூடாதுன்னு பெரிய அச்சுறுத்தல் மிரட்டல். ஒருவேளை பூத் ஏஜெண்டா உட்காராம அங்க போயிட்டாங்கன்னா 3000 ரூபாய் காசு. அதே போல பலர் வந்து விலை பேசப்பட்டிருக்காங்க. ஜூனியர் விகடன் இதழில் வந்து அவங்க தோலுச்சு செஞ்ச காட்டியிருக்காங்க என்ன மாதிரியெல்லாம் விலை பேசப்பட்டாங்க அப்படின்னு. அதிமுக மற்ற கட்சியோட நிர்வாகிகள்லாம் விலை பேசப்பட்டாங்க. அதே போல வாக்குக்கு வந்து காசு கொடுத்து வாக்கை பதிப்பாங்கிற தாண்டி பழைய நடைமுறைக்கு வந்துட்டாங்க. கள்ள ஓட்டு போடுற பழக்கம். இப்ப என்னன்னா, அதிமுக பாஜக காரங்க பெரும்பான்மையா வரலாம், வராம போகலாம். அந்த வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள மையப்படுத்தி அந்த வாக்களை திமுக காரங்களே போட்டுறது. அதாவது வாக்கு செலுத்தணும்னா வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி அப்படின்னு கொண்டு போகணும். இல்லைன்னா ஆதார் கார்டு. இந்த வாக்காளர் அடையாள அட்டை இல்லை இந்த ஆதார் கார்டு இதுல எல்லாம் வந்து முகம் போட்டிருக்கும், முகம் இருக்கும், அடையாளம் இருக்கும். அப்ப அதை பார்த்துட்டு முகத்தை சரி பார்த்துட்டு வாக்களிக்க வந்து அனுமதி கொடுப்பாங்க. ஆனா என்னன்னா, அந்த பூத் ஸ்லிப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த அந்த பூத் ஸ்லிப்ல வந்து முகம் இருக்காது. அந்த பூத் ஸ்லிப்பை மட்டுமே எடுத்துக்கிட்டு போய் ஒரே ஆளு பல முறை வாக்கு போடுறாரு. பல வீடுகளுக்கு போய் திமுக போய் உங்க வாக்கை போட்டாச்சு பார்த்துங்க, நீங்க வர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி காசு கொடுக்குற வேலையும் நடக்குது. இல்ல ஓட்டு போட வராதீங்க, நாங்க காசு தர்றோம், இல்ல நீ ஓட்டு போடாம நோட்டாவுக்கு போடுங்க, நாம் தமிழர் கட்சி வந்து நோட்டாவுக்கு கீழே போயின்னு சொல்லிட்டு ஜனநாயகத்தை மீறக்கூடிய அத்தனை வேலையும் நடக்குது. வீரப்பன் சத்திரம்ங்கிற பகுதியில வந்து ஒரு வாக்குச்சாவடியில மட்டும் 40 கள்ள ஓட்டுகளை வாக்கு செலுத்திய ஆட்களே திரும்ப திரும்ப வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. இது அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்லியும் கூட அவங்க வந்து கவனம் எடுக்கவும் இல்லை, அவங்க அக்கறை செலுத்தவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா இங்க சிசிடிவி கேமரா வந்து சோதனை பண்ணுங்க, ஒரே ஆள் திரும்ப திரும்ப வந்து ஓட்டு போறாங்கிறப்ப அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லி அவங்கள உதாசீனப்படுத்திருக்காங்க. இதுல நாம் தமிழர் உறவுகள் வந்து கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த அண்ணன் கவாஸ்கர் போன்றவங்க வந்து அந்த அநியாயத்தை கேட்கிறப்ப அவங்கள காவல்துறை வந்து கைது பண்ணி கொண்ட இப்போ வரைக்கும் கொண்ட காவல் நிலையத்தை வச்சிருக்கு. இப்ப இந்த ஜனநாயக அத்துமுறையில என்ன சொல்றது?
ஏற்கனவே திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது, 100க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் கொண்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னும் இருப்பது ஓராண்டு காலம் தான், வெறும் ஓராண்டு காலம் தான். இந்த ஓராண்டு காலத்துல இந்த சந்திரகுமார் வெற்றி பெற்றும் ஒன்னும் பெருசா புடுங்க போடல. அது ஊருக்கே தெரியும், நாட்டுக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். ஆனாலும் இந்த ஒற்றை தொகுதியோட வெற்றிக்காக ஜனநாயகத்தை காலில் போட்டு நசுக்கி அத்தனை அடாவடித்தனத்தையும் அத்துமுறையை செஞ்சு எவ்வளவு அயோக்கியத்தனங்களை பண்ணுது பாருங்க. பரிதா பேகம்னு ஒரு தங்கை, அந்த தங்கை சொல்றாங்க, நான் வாக்கு செலுத்த போனேன், என் வாக்கை யாரோ போட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு. இப்படி பல பேரோட வாக்கள் பறிக்கப்பட்டிருக்கு. முதல் முறையா அக்கா சீதாலட்சுமி வந்து பரிதா பேகத்தோட வாக்கு யாரோ போட்டாங்கிறப்ப அது எதேச்சியா எப்போதும் போல நடப்பது போல சிவாஜி கணேசனோட வாக்கை கூட தவறி யுத்தம் போட்டதா செய்திருக்கு. அதே போல போட்டுருக்காங்க நினைச்சு இல்லை எதேச்சியா நிகழ்ந்திருக்கும் கடந்து போறாங்க. ஆனா திரும்ப பாக்குறப்ப இந்த வாக்கு எல்லாம் திட்டமிடப்பட்டு போடப்பட்டிருக்கு, எல்லாமே கள்ள ஓட்டு. இந்த வேலையை செய்து அந்த வாக்ககத்துல பூத்துக்குள்ள இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட பூத் ஏஜெண்டா பூரா வெளியேற்ற கடத்துல தீவிரமா திமுக வேலை செஞ்சிருக்கு. பெரிய அச்சுறுத்தல், பெரிய மிரட்டல், விலை பேசுறாங்க. நம்ம ஆளுக வந்து விலை போகல, விலை போலங்கிறப்ப நேரடியான அச்சுறுத்தல், மிரட்டல், கொலை மிரட்டல் தான். உன்னை ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு கொலை மிரட்டல் இருக்காங்க. இப்ப இதுக்கு எதிராக சீதாலட்சுமி அவர்கள் போராடுறாங்க. அவங்க கண்ணீர் மல்க கண்ணீர் மல்க அதை நம்ம தாங்கவே முடியல. அதை பார்க்குறப்ப அவ்வளவு கொடுமையா இருக்கு, அவ்வளவு பயத்தச்சலா இருக்கு. ஏன்னா வந்து களத்துக்கு போய் கருத்துக்களை விதைச்சு மக்களை அரசியல் படுத்தி நாம வாக்களை பெற முற்படுறப்ப கருத்தை சொல்லி, கோட்பாட்டை சொல்லி, கொள்கையை சொல்லி வாக்கேற்க தெம்பற்ற, திராணியற்ற, வக்கற்ற, முதுகலம் பெற்ற கோழை திமுக இந்த ஈனத்தனமான கீழ்த்தரமான வேலை செய்யுது. நீ வந்து periyar மண், periyar மண்ணுன்னு சொன்ன. அந்த ஈரோட்டிலேயே, periyar பிறந்த ஈரோட்டிலே வந்து பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொல்லி பெரியார சொல்லி ஓட்டு போட்டா அந்த ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வாக்கு காசு கொடுக்காம, தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கு வந்து காசு கொடுத்து ஆட்களை திரட்டாம, கருத்தை பேசி மக்களை திரட்டி அதன் மூலமா வாக்களை பெறுது. அப்ப நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய வாக்கள் சத்தியத்துக்கான வாக்கு, ஜனநாயகத்துக்கான வாக்கு, நேர்மைக்கான வாக்கு, உண்மைக்கான வாக்கு. நாம் தமிழர் கட்சியை நேர்மையாக எதிர்கொள்ள முடியாத, திராணி இல்லாத, வக்கு இல்லாத, இந்த கேவலங்கட்ட, கேடுகட்ட, மானங்கட்ட திமுக இந்த மாதிரி கீழ்த்தரமான ஈனத்தரமான விலை செய்யுது. இந்த ஒற்றை தொகுதியில வந்து என்ன சாதிச்சிட முடியும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னா, வரக்கூடிய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவு வர்றப்ப நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் வரலாறு தான். நீ வந்து பெரியாருங்கிற ஒரு போலி பிம்பத்தை கட்டமைத்து தமிழர்களை ஏமாற்றி இவ்வளவு நாளா ஆட்சி அதிகாரத்துல இருந்து வந்த. இப்ப அந்த போலி பிம்பத்தை உடைச்சு நொறுக்கி பெற்ற வாக்கு எல்லாமே மகத்தான வாக்குகள் தான். அதனால திமுக அயோக்கியத்தனம் பண்றதோ, இந்த அராஜகம் பண்றதோ, இந்த அத்துமுறையில் ஈடுபடுறதோ ஒன்றும் புதுசு இல்லை. ஏன்னா திமுக வரலாறே அப்படிதான். அயோக்கியத்தனத்தோட பிறப்பிடமே திமுக தான். முள்ள மாதிரி முடிச்சவைக்கு காவாலி பைய, காளி பைய, குண்டர்கள் எல்லாமே திமுக தான் இருப்பேன். அதுல ஒன்றும் வியப்பு கிடம் இல்லை. என்ன வேலை வேலை வேணாலும் செய்வான். இந்த கோட்பாடு எல்லாம் பேசுவான். கோட்பாடு, கொள்கை, சமூக நீதி, சமூக விடுதலை, ஜனநாயகம், மாற்று கட்சியை மதிக்கணும் எல்லாம் பேசுவான். ஆனா அயோக்கியத்தனங்களை பூரா அவன் தான் பண்ணுவான். அதனால இவன் பண்ற அத்துமுறைகள், அடாவடித்தனங்கள்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதற்கான பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள். வரக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு பேரதிர்ச்சி கொடுக்கும்.